பிப்ரவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, Kerala, திருவனந்தபுரம். அந்த நாளோட மாலை பொழுதுல அங்கே அமைஞ்சிருக்கிற வெஞ்சாரம் காவல் நிலையத்துக்கு ஒரு இளைஞர் ஒரு ஆட்டோலேருந்து இறங்கி காவல் நிலையத்துக்குள்ள வராரு. அவர் வரும்பொழுதே ஏதோ மயக்க நிலையில இருக்க மாதிரி இருக்கு, தள்ளாடிட்டு அவர் உள்ள வராரு. காவல்துறையினர் அவர் ஏதோ மது அருந்திட்டு வராரு போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது வந்த அவர் என்ன ஏதுன்னு சொல்லாம நான் எலி மருந்தை குடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. காவல்துறையினருக்கு இதை கேட்டு பயங்கர ஷாக் ஆகுது. காவல்துறையினரோ இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே தாமதிக்காம என்ன நடந்துச்சுன்னு அவர்கிட்ட கேட்டுட்டு அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போற ஏற்பாடுகளை அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவர் குடிச்சதுக்கான காரணத்தை சொன்ன பிறகு காவல்துறையினர் மீண்டும் அதிர்ச்சிக்குள்ளாகிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த இருபத்தோரு வயது இளைஞன் சொன்னது நான் கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. காவல்துறையினர் என்ன நினைச்சாங்கன்னா, அவர் விஷம் குடிச்சிருக்கவும் அவரோட மனநிலை எதுவும் பாதிக்கப்பட்டுச்சோ, அதனாலதான் இந்த மாதிரி புலம்பிட்டு இருக்காரோன்னு நினைச்சிட்டு அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போறதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்கும் பொழுது நான் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, மொத்தமா ஆறு பேரை கொலை பண்ணியிருக்கான்னு சொன்னோன்னா காவல்துறையினருக்கு இதோட தீவிரத்தன்மை புரியுது. அவர் விஷம் குடிச்சிருக்கனால அவர்கிட்ட இருந்து எவ்வளவு வேகமா முடியுமோ அவ்வளவு வேகமா தகவல்களை திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபர் யாரு, அவர் யாரை கொலை பண்ணியிருப்பாரு? கேரளால ரொம்ப பயங்கரமா பேசப்பட்டுட்டு இருக்க சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலை வழக்கை பத்தி தான் இந்த காணொலி இருக்க போகுது. வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். சில வாரங்களாக நம்மளால வீடியோ கரெக்டாக போட முடியல. காரணம் என்னன்னா, ஒரு சில பர்சனல் ப்ராப்ளம்ஸ், ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ், அப்போ கிளாஸஸ் வேறு போயிட்டுருக்கா, அதனால என்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. அந்த ஒரு ரீசனுக்காக தான் வர நாட்களில் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக இருக்க ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம சேனலில் அப்பப்போ கற்பனை கதைகள் போட்டுட்டு இருந்தோம் இல்லையா, அதை இனிமேல் நிப்பாட்டிடலாம்னு நினைக்கிறேன். அப்படி போடுற மாதிரி இருந்தால் அதற்கு ஒரு தனி சேனல் ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதிகமாக பேசாமல் இந்த வழக்க ஆரம்பிச்சிடலாம். பேருமலையில் வாழ்ந்துட்டு இருக்க இருபத்தோரு வயது மதிக்கத்தக்க அஃபான் அப்படிங்கிற அந்த இளைஞன் காவல் நிலையத்தில் இந்த ஒரு தகவலை சொன்னவனே காவல்துறையினர் முடிஞ்ச அளவுக்கு தகவல்களை வேகமாக திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தாமதிச்சா அவரோட உயிர் போயிடும். அவர்கிட்ட கேட்கும் பொழுது இன்று காலை பத்து மணி பக்கம் இருக்கும். அந்த நேரத்தில் பாங்கோடுல அமைஞ்சிருக்க என்னோட பாட்டி வீட்டுக்கு போனேன். போன பிறகு என்னோட பாட்டி கடை சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. சற்று நொடிகள்லேயே அந்த வாக்குவாதம் மிகப்பெரிய சண்டையாக மாறிடுச்சு. அந்த வீட்டில் வேற யாரும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால என்னோட பாட்டியை நான் அங்கவே பயங்கரமாக அடித்து கொலை பண்ணேன். வீட்டில் இருந்த கத்தியை எடுத்து அவங்களோட உடலை குத்தி அவங்க இறந்துட்டாங்கன்னு உறுதி பண்ண பிறகு அவங்க வச்சிருந்த நகைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஒரு தனியார் நிறுவனத்தில் அதை வித்துட்டேன். அதை விற்று காசு வாங்கின பிறகு அந்த காசை வச்சு ஒரு கத்தியையும் ஒரு சுத்தியலையும் வாங்கினேன். சுத்தியலையும் கத்தியும் வாங்கினேன்னா தாமதிக்காம எஸ்என் புரத்தில் அமைஞ்சிருக்க என்னோட சித்தப்பா சித்தி வீட்டுக்கு போனேன். அங்கே போன பிறகு அவங்களையும் யார் என்னன்னு பார்க்காம எந்த ஈவி இரக்கமும் பார்க்காம வாங்கிட்டு வந்த சுத்தியலாலையும் அடிச்சு வாங்கிட்டு வந்த கத்தியாலையும் குத்தி அவங்கள கொலை பண்ணேன். அவங்களும் இறந்துட்டாங்க அப்படின்னு உறுதி பண்ண பிறகு என்னுடைய காதலியான பத்தொன்பது வயது ஃபர்சானாவுக்கு நான் ஃபோன் பண்ணேன். கால் பண்ணி நான் இங்கே இருக்கேன், நீ வா, நம்மளுடைய வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டார். அவங்களும் அவங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட டியூஷன் போறேன்னு பொய் சொல்லிட்டு இவரை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அந்த அஃபான் சொன்ன இடத்துக்கு அவங்களுடைய காதலி வந்த உடனேயே அந்த அஃபானோட காதலியும் அந்த அஃபானும் அவருடைய இருசக்கர வாகனத்துல அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவங்க வீட்டுக்கு போன பிறகு அவர் அந்த ஃபர்சனாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும் பொழுது ஏதோ ஒரு பேகையும் வச்சிருந்திருக்கு. அவங்க வீட்டுக்கு போன உடனே அந்த பேகை திறந்து அந்த பேகுக்குள்ள இருந்த சுத்தியலையும் கத்தியையும் எடுத்த அவர் அவருடைய தந்தையையும் தாயையும் தாக்குனதா சொல்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பயந்து போன அவருடைய காதலியான ஃபர்சானா மேல் தளத்துல அமைஞ்சிருந்த ஒரு அறைக்குள்ள ஒளிஞ்சு போயிருக்காங்க. ஈவி இறக்கமே இல்லாம அவருடைய தந்தையையும் தாயையும் சுத்தியலை வச்சு அடிக்கிறது, கத்தியை வச்சு குத்துறதுன்னு மாத்தி மாத்தி இந்த விஷயங்களை பண்ணியிருந்திருக்காரு. இதெல்லாம் பண்றதை பார்த்துட்டு பக்கத்துல நின்று அழுதுட்டு இருந்த அவருடைய பதினாலு வயது தம்பியையும் அவர் அதே மாதிரியான முறையில கொலை பண்ணியிருக்காரு. அந்த தம்பியையும் கொலை பண்ணி முடித்த பிறகு அவங்க மூணு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னு உறுதி பண்ண அடுத்த நிமிடமே மேல் தளத்துல ஒளிஞ்சிருந்த அவருடைய காதலியை நோக்கி அவர் போயிருக்காரு. அவங்க போன பிறகு அவருடைய காதலியையும் அவர் அதே முறையில கொலை பண்ணியிருக்காரு. அவங்க எல்லாரும் இறந்துட்டாங்க அப்படின்னு உறுதி பண்ணிட்டு அவங்க எல்லாரையும் கொலை பண்ண அந்த அஃபான் அவங்க இறந்து போயிட்டதை மறைக்கிறதுக்காக வீட்டில் இருந்த சிலிண்டரை திறந்து விட்டுட்டு வீட்டில் வைக்கப்பட்டிருந்த எலி மருந்தை தண்ணியில கலக்கி அவரும் குடிச்சிருக்காரு. குடிச்ச அவர் உடனே ஒரு ஆட்டோவை பிடிச்சி வெஞ்சாரம் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காரு. காவல்துறையினர் இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இதெல்லாம் எங்க நடந்தது அப்படின்னு உறுதி பண்றதுக்காக அவர்கிட்ட கேள்விகளை கேட்டுட்டு இருக்கும் பொழுதே அந்த அஃபான் மயங்கி விழுந்துடுறாரு. இதற்கு மேலேயும் இவரை இங்கே வச்சிருந்தா இவரோட உயிருக்கே ஆபத்தாகும்னு நினைச்ச காவல்துறையினர் பக்கத்துல இருந்த அரசு மருத்துவமனையில அவரை அனுமதிச்சிருக்காங்க. மருத்துவர்கள் அவருக்கான சிகிச்சையை அவருக்கு அளிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்ட பிறகு ஏடிஜிபி மனோஜ் ஆபிரகாம் உத்தரவின் பேர்ல காவல்துறையினர் அவர் சொன்ன எல்லா இடத்துலையும் போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பல காவல் அதிகாரிகள் அவர் சொன்ன ஒவ்வொரு இடத்துலையும் அவர் சொன்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கான்னு போய் பார்க்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவர் சொன்ன மாதிரியே எல்லா இடத்துலையும் அனைவரும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவர் சொன்னது மொத்தமா ஆறு பேரை கொலை பண்ணிட்டேன், அவங்க எல்லாரும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதையும் அவர் உறுதி பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா காவல்துறையினர் அங்க போய் பார்த்தப்ப பேருமலையில அமைஞ்சிருக்க அவரோட வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்த ரஹீம் ஐம்பது வயது தந்தை அவர் சொன்ன மாதிரியே இறந்து கிடக்காரு. அவருடைய பதினாலு வயது தம்பி அப்சான் அவரும் அவர் சொன்ன மாதிரியே இறந்து கிடக்காரு. அவருடைய காதலியும் அவர் சொன்ன மாதிரியே இறந்து கிடக்காங்க. ஆனா அவருடைய நாற்பத்தி ஏழு வயதான தாய் மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. காவல்துறையினர் உடனே அவங்களோட உடலை மீட்டு பக்கத்துல உள்ள மருத்துவமனையில அவங்கள சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கான மருத்துவ சிகிச்சையும் போயிட்டு தான் இருக்கு. அவங்கள பரிசோதிச்சப்பதான் அவங்க ஒரு புற்றுநோய் நோயாளின்னு தெரிஞ்சிருக்கு. தன்னுடைய தாய் ஏற்கனவே பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய தாயின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த அஃபான் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு காவல்துறையினர் அப்பவே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அவர் சொன்ன மாதிரியே எஸ் என் புரத்துல போய் பார்த்தப்ப அறுபத்தொன்பது வயது மதிக்கத்தக்க அவருடைய பெரியப்பா லத்தியும் ஐம்பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க அவருடைய பெரியம்மா ஷரீதாவும் அதே நிலைமையில இருந்து கிடக்காங்க. அவங்களோட உடல்களை காவல்துறையினரால பார்க்க முடியல. அவர் சுத்தியலை வச்சு அவ்வளவு கொடூரமா அவங்கள தாக்கியிருக்காரு. கத்தியை வச்சியும் அவங்கள பயங்கரமா குத்துறனால அவங்களோட உடலை சுத்தி ரத்தக்கரையா இருந்திருக்கு. அவங்களோட உடல்ல ரத்தமே இல்லாத அளவுக்கு மொத்த ரத்தமும் அந்த வீட்டுக்குள்ளதான் படிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமா அந்த அஃபான் இந்த கொலைகளை பண்ணியிருக்காரு. பாங்கோட்டில் அமைஞ்சிருக்க அவரோட பாட்டி வீட்டுக்கும் ஒரு காவல் அணி போயிருந்தது இல்லையா, அவங்களும் எண்பத்தெட்டு வயதான அந்த சல்மா பீலி இறந்து கிடக்கிறதையும் உறுதி பண்ணியிருக்காங்க. மொத்தமா அவர் சொன்னது ஆறு பேரை அவர் கொலை பண்ணியிருக்காருன்னு. ஆனா அங்க அஞ்சு பேரோட இறப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒருத்தங்க சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அதன் பிறகு காவல்துறையினர் அக்கம் பக்கத்தினர்கிட்ட என்ன காரணமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏதாவது தகவல்களை திரட்ட முடியுமான்னு பாக்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது ஒரு நபர் சொல்ற விஷயம், அவர் சில நாட்களுக்கு முன்னாடி அவருடைய காதலியை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. அப்பொழுதுல இருந்தே அவங்க வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனாலதான் அவர் கொலை பண்ணியிருப்பாரா என்னமோன்னு எங்களுக்கு தோணுதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் அவருக்கு ஏதாவது போதை பழக்கங்கள் இருக்கான்னு கேட்டப்ப அந்த மாதிரி எந்த பழக்கமும் கிடையாது. அவருடைய தந்தை சவுதியிலிருந்து சில நாட்களுக்கு முன்னாடி தான் திரும்பினார். அவரும் சில வருடங்களுக்கு முன்னாடி சவுதி போயிருந்தாரு. அந்த கொரோனா காலகட்டத்துல அவர் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பி வந்துட்டார். அவங்களுடைய குடும்பம் ஓரளவுக்கு செல்வ செழிப்புமிக்க குடும்பமும் கூட. ஆனா ஏன் அவர் இப்படி பண்ணாருன்னு எங்களுக்கு இப்ப வர தெரியல. ஏன்னா அந்த ஒரு நபர் கொலைகள் பண்ணக்கூடிய ஆள்னு நாங்க சுத்தமா நினைச்சு பார்க்கலன்னு அந்த தகவல்களை சொல்லிட்டு இருந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் இந்த ஒரு தகவலை கேட்ட பிறகு அவர் உண்மைக்குமே அவருடைய காதலிக்காக கொலை பண்ணியிருந்தா அவருடைய காதலியையும் சேர்த்து எதற்கு அவர் கொலை பண்ணியிருக்கணும்? கண்டிப்பா இந்த ஒரு காரணம் அவர் கொலை பண்ணதுக்கு இருக்காதுன்னு நினைச்சிட்டு என்ன காரணமா இருக்கும்னு அவர்கிட்டயே கேட்கிறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, அவருடைய அப்பா ரஹீம் சவுதியில ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு சில வலைதளங்கள்ல அவர் ஃபர்னிச்சர் கடை வச்சிருந்திருக்காருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில வலைதளங்கள்ல கார் உதிரிப்பாகங்கள் விற்கிற கடை வச்சிருக்காருன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல எது சரியான தகவல்னு நமக்கு போக போக தான் தெரியும். இந்த மாதிரி அவர் தொழில் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல கொரோனா வந்துச்சு இல்லையா, அந்த கொரோனாவுனால ஏகப்பட்ட பேரோட வாழ்க்கை மாறி இருந்தது. அப்படி மாறினதுல அந்த ரஹீமோட குடும்பத்தின் வாழ்க்கையும் ஒன்னா இருந்திருக்கு. அந்த கொரோனா வரவும் அவங்களுடைய தொழில ஏராளமான நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த ரஹீம் அஃபான் கிட்ட, நான் இங்க இருந்து இந்த பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிறேன், நீ வீட்டை போய் பார்த்துக்க, ஏன்னா அங்க உன்னுடைய தாயும் தம்பியும் தனியா இருப்பாங்க, இந்த கொரோனா காலகட்டத்துல அவங்க கூட யாராவது இருந்தே ஆகணும்னு சொல்லவும் அந்த அஃபானை அவர் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. அந்த அஃபானும் அவர் சொன்ன மாதிரியே இந்தியா வந்திருக்காரு. அவங்களுடைய தொழில் பயங்கர நஷ்டமாகவே நிறைய கடனாளி ஆகுறாங்க. அவங்களுடைய தந்தை என்ன பண்றதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அவங்களுடைய சொத்துக்களை வித்து அந்த கடன் பணத்தை கட்டின ஆள் அவர் நினைச்சிருக்காரு. ஆனா அந்த அஃபானுக்கு வேறு சில யோசனைகள் இருந்திருக்கு. அந்த யோசனை என்னன்னா, அவங்களுடைய பாட்டி நிறைய நகை வச்சிருந்திருக்காங்க. அவங்க கிட்ட பணத்தை வாங்கி அந்த கடனை அடைச்சிடலான்னு அவர் நினைச்சிருக்காரு. அவங்களுடைய தந்தையின் வழியான பாட்டிக்கிட்ட போய் இந்த விஷயங்களை சொல்லி நகைகளை கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க கொடுக்க மறுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய பெரியப்பா பெரியம்மா கிட்டையும் இந்த நிலைமையை சொல்லி பணத்தை கேட்டிருக்காங்க. அவங்களும் தர மறுத்திருக்காங்க.
சரி, வேற வழியே கிடையாது, நம்ம இதை ஈடு கட்டணும்னா வேற ஏதாவது புதிய தொழிலை தொடங்கி அதுல வர லாபத்து மூலமா தான் நம்ம இந்த கடனை அடைக்கணும்னு நினைச்ச அவர் அவங்களுடைய தாய் தந்தை கிட்ட பிஸ்னஸ் பண்றதுக்காக பணம் கேட்டிருக்காரு. அவங்களும் இதற்கு தர மறுத்துட்டாங்க. இப்படி அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் அவருக்கு பணம் கொடுக்கறதுக்காக மறுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அவருக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி அவருடைய காதலிக்கு அவர் ஒரு சொந்த வீடை வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அஃபானோட தாயும் தந்தையும் அவர் மேல பயங்கரமா கோவப்படுறாங்க. அவங்களுடைய காதலியை சொல்லி அவங்கள திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால அவங்களுடைய குடும்பத்தினர்கள் எல்லார் மேலையும் இந்த அஃபானுக்கு வெறுப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால அவங்க எல்லாரையும் கொலை பண்ணிடலான்னு அவர் முடிவெடுத்திருக்காரு. முடிவெடுத்த மாதிரியே இந்த மாதத்தோட இருபத்தி நாலாம் தேதி அவர் காலை பத்து மணிக்கு ஆரம்பிச்ச அவர் ஒரு குறிப்பிட்ட மணி நேர இடைவெளியில ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அவரோட உறவினர்கள் எல்லாரையும் அவர் கொலை பண்ணியிருக்காரு. அவர் சொல்ற காரணங்கள் பயங்கர குழப்பமா இருக்குல்ல, இது உண்மையா இருக்குமா அப்படிங்கிறதுக்கு காவல்துறையினர் சொல்ற விஷயம், இந்த காரணங்கள் உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா அவர் சொன்ன காரணங்கள் எதுவுமே ஒன்னோட ஒண்ணு ஒத்து போகவே இல்லை. முதல்ல அவருடைய காதலிக்கு அவர் வீடு வாங்கி கொடுத்துட்டாரு. அதனால அவங்களுடைய பெற்றோர் அவர் மேல கோபப்பட்டுட்டாங்க. அவருக்கு தொழில் தொடங்குறதுக்கும் பணம் கொடுக்கல. தொழில் தொடங்குறதுக்கே பணம் இல்லாத உனக்கு காதலிக்கு எதற்காக சொந்த வீடு வாங்கி கொடுத்த அப்படிங்கிற பல கேள்விகள் அவங்களுடைய பெற்றோர்களுக்கு இந்த அஃபான் மேல இருந்திருக்கு. அவர் உண்மைக்குமே அவருடைய காதலிக்காக பண்ண விஷயங்கள்னால அவங்களுடைய தாய் தந்தை இவரை எதிர்த்தது கோபத்தை ஏற்படுத்தியிருந்தா அவர் அவர் தாய் தந்தையை கொலை பண்ணதோட நிப்பாட்டியிருக்கணும். எதுவுமே தெரியாத வெறும் பதினாலு வயதே ஆன அவருடைய தம்பி எதற்கு கொலை பண்ணணும்? இரண்டாவது, அவர் அவருடைய காதலிக்காக தான் இவ்வளவு நேரம் சண்டை போட்டுட்டு இருந்தார் இல்லையா? அப்படி சண்டை போட்ட அவர் அவருடைய காதலியவே எதற்காக கொலை பண்ணணும்? மூணாவது, அவர் அவருடைய பாட்டியை கொலை பண்ணார் இல்லையா? அந்த நகைகளை வித்து வாங்கின பணம் எங்க போச்சு அப்படின்னு தெரியல. அவருடைய பெரியப்பா பெரியம்மாவை அவங்க பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இந்த இருபத்தோரு வயது இளைஞர் கொலை பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அதனால இந்த ஐந்து பேரோட கொலை வழக்கு மர்ம முடிச்சுகள் நிறைஞ்சதா இருக்கு. காலம் போக போக தான் இதற்கான காரணம் என்னன்னு நமக்கே புரிய வரும். நீங்களே யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே தோணும் இல்லையா? இதுல உள்ள ஒரு காரணம் கூட அவர் கொலை பண்ணதா சொன்னதுக்கு ஒத்து போற மாதிரி இல்லை. முக்கியமா அவங்களுடைய தாய் இறந்துட்டதா உறுதி பண்ண பிறகுதான் நான் அங்கிருந்து வந்திருக்கேன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா அவருடைய தாய் இறந்துட்டாங்க அப்படிங்கிறத அவர் உறுதி பண்ணவே இல்லை. ஒருவேளை அவர் அப்படி பரிசோதிச்சிருந்தா அவங்களுடைய தாய்க்கு உயிர் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு அவர் அவங்கள கண்டிப்பா கொலை பண்ணியிருப்பாரு. இது எல்லாத்தையும் விட காவல்துறையினருக்கு இந்த வழக்குல ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்குன்னு தோன்றதுக்கு காரணம் என்னன்னா, பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் முதல்ல அவங்களுடைய பாட்டியை கொன்னாரு. அவங்க வீட்டில் உள்ள நகைகளை எடுத்துட்டு போய் அதை வித்து பணமாகவும் ஆக்கினார். அந்த பணம் அவர் தொழில் தொடங்குறதுக்கு போதுமானதா இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்யறதுக்கு ஓரளவுல உதவி இருக்கலாம். அவருக்கு தேவையான விஷயத்திற்கான பணம் முதல்ல கிடைச்சிருச்சு. அதன் பிறகும் எதற்கு அவருடைய பெரியப்பா பெரியம்மாவை அவர் கொன்னாருன்னு தெரியல. காவல்துறையினருக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அவர் எலிமருந்தை குடிச்சாரு அப்படின்னா எலி மருந்தை குடிச்ச அவர் அந்த இடத்துலயே இறந்து போகாம எதற்காக காவல் நிலையத்தில் போய் இந்த விஷயத்த சொன்னார்? அவருக்கு பணம் மட்டும்தான் இந்த கொலைகளுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு தேவையான பணம் கிடைச்ச உடனேயே அவர் கொலைகளை நிப்பாட்டி இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அவருடைய காதலிக்காக இந்த கொலைகளை பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருடைய காதலியை கொல்லாமல் விட்டுருக்கணும். இந்த மாதிரி ஏராளமான கேள்விகள் நம்ம எப்படி வேணால் இந்த வழக்கில் கேட்டுக்கிட்டே போகலாம். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, எந்த விஷயத்தை மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும், இந்த மாதிரி எந்த விஷயம் தோணினாலும் அந்த கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வர நாட்களில் நான் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Have a nice day. Crime ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்க உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லி, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.